Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான lunch box recipe தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, ரொம்ப சிம்பிளாக பூண்டு சாதம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் எடுத்துக்கலாம். நான் வந்து இங்கே நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். ஏன்னா பூண்டு சாதம் அப்படிங்கிறதுனால நல்லெண்ணெய் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பல்லு பூண்டு எடுத்து நல்லா உரித்து வச்சுக்கிறேன். நீங்கள் தோலோடு போடணுன்னா கூட போட்டுக்கலாம். என் பசங்க வந்து தோல் சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் தோல் எடுத்துட்டேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு நாலுலேருந்து அஞ்சு வத்தல் எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பசங்க எப்படி சாப்பிடுவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுத்துடணும். அப்படின்னா தான் அதை வந்துட்டு நல்லா அரைப்படும். இப்போது இது கூட உப்பு சேர்த்து நான் இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிறேன். அதே பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் சைஸில் ஒரே ஒரு ஆனியன் மட்டும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த ஆனியன் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். ரொம்ப ப்ரௌனிஷாக வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போது இது கூட நம்ம வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையை கொஞ்சமாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா, அதாவது இந்த புதினா வந்து நல்லா க்ரீனிஷாக இருக்கிறது கொஞ்சம் வதங்கணும். இப்போது அது கூட மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி நான் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் அரைச்சி வச்சுருக்கிற கருவேப்பிலை பூண்டு பேஸ்ட்டை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பூண்டு பேஸ்ட் வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகணும். இது தக்காளி கூட நல்லா மெர்ஜாகி நல்லா பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அதுக்கப்புறமா இது கூட நம்ம வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையுமே வந்துட்டு நீங்கள் அப்படியே போடணுனாலும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி சாப் பண்ணி போடணுனாலும் போட்டுக்கலாம். என்னோடய பசங்க வந்து முழுசாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு கன்வீனியன்ட் எப்படியோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வதங்கி இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வந்துருச்சு. இப்போது இந்த பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்துட்டு இது கூட சாதம் கிளறி அப்படியே நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போது நான் வந்துட்டு நிறைய இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா ரெண்டு பேருமே குட்டி பசங்க. ஸோ அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு நான் மீதி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த மாதிரி உதிரியாக இருக்கிற சாப்பாடை வந்துட்டு இது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பரான poondu sadham வந்து ரெடி ஆயிடுச்சு. மீதி இருக்கிற இந்த பூண்டு பேஸ்ட்டை வந்துட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு நாள் மூணு நாள் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிடுங்க. அதுதான் ரொம்ப டேஸ்டி, அதுதான் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ இப்போ லஞ்ச் பாக்ஸுக்கு நான் ரெண்டு பசங்களுக்கும் எடுத்து வச்சுட்டேன். அவங்களுக்கு சைடிஷ் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. ஸோ ஒரு எக்காக வச்சு கட் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதாங்க.